அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். 3/1/2025 my V3 case வந்தது. இந்த கேஸ் வந்து நிலுவையில் இப்போ இருக்குது அப்படின்னா இது என்ன காரணம்? இதனுடைய பின்னணியில் வந்து நீதியரசர் தனபால் அவர்கள் வந்து அட்வொகேட், முக்கியமாக வந்து ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய அந்த அட்வொகேட்டுக்கிட்ட அவங்க வந்து பேசின அதெல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய விஷயங்கள் கசிஞ்சது. அதில் முக்கியமான ஒரு டாப்பிக்கை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் டெபாசிட் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்லியிருக்கிறாங்க. அரசு தரப்பு வக்கீல் சொல்கிறாங்க, டெபாசிட் வாங்கினதுனால தான் நம்ம வந்து கேஸை ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் நீதியரசர் சொன்னது என்ன, எம்டி சக்தி ஆனந்தனுடைய நிலைப்பாடு இனிமேல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, 71 டைரக்டர்ஸ்க்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் நிலுவையில் இருக்குது. இதோடைய ஹியரிங் வந்து 3ஆம் தேதி வர்றதா சொல்லி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். 3ஆம் தேதி வந்திருக்கிற அடிப்படையில் இப்போ அடுத்து நெக்ஸ்ட் வந்து 7ஆம் தேதி கொண்டு வந்திருக்கிறாங்க. 7ஆம் தேதிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பொங்கல் வர்றதுனால 3ஆம் தேதி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீதியரசர் தனபால் தலைமையில் ஒரு டீமாக உட்காந்து இந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. நடைபெறும்போது பட்ஸ் கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது இந்திய கவர்மெண்ட்டுக்கு, அதாவது ஆர்பிஐ சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இவங்க வந்து நிதி ஆதாரத்தை வந்து வாங்கலை, MD Sakthi Anandan group of company வந்து வாங்கலை. இன்னும் சொல்லப்போனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் எதிராக வந்து இவங்களை வந்து சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு நம்ம விளம்பரம் பார்க்குறவங்களுக்குலாம் வந்து பணம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து பல பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே ஒரு 300 பேர் வந்து 2024 ஒரு மார்ச் மாதம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 44 லட்சம் ரூபாய் அவங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிற பேரில் சிலருடைய தூண்டுதல்னால, அதனால ஞாபகம் வச்சுக்க, சிலருடைய தூண்டுதல்னால அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 69 லட்சம் மெம்பர்ஸில் 12,60,000 பேர் இப்போ கரண்ட் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில், ஆல் இண்டியாவில், வேர்ல்டு அளவில் இருக்கிறாங்க. இதில் ஒரு 300 பேரை கம்ப்ளைண்ட் கொடுக்க சில பேர் வந்து தூண்டி இந்த கம்பெனியை வந்து உடச்சி எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ண அடிப்படையில் தான் இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒன்லி 44 லட்சம் ரூபாய் அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் படுத்திருக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு ஆதாயம் அடைஞ்சக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் எம்டி சக்தி ஆனந்தனுடைய நிறுவனமான மைவி3யோட ஆட்ஸ் நிறுவனம் செயல்பட்டிருக்குங்கிறத அவருடைய குடும்ப வக்கீல் வந்து தெரிவிச்சிருக்கிறார். ஸோ ஓகே, இந்த அடிப்படையில் ஒரு 300 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்த அடிப்படையில் எம்டி சக்தி ஆனந்தன் வந்து ஒரு 3 மாதம் ஆச்சு அவர் ரிலீஸ் ஆகி வெளியில் வந்துட்டார். இருந்தாலும் அந்த 71 டைரக்டர்ஸ்க்கு எதிரான அந்த நிலைப்பாடு வந்து தொடர்ந்து கேஸ் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் இப்போ வந்து அவர் வந்து டெபாசிட் வந்து இதுலேயும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசு தரப்பு வக்கீலில் EOW அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவங்க வந்து மொத்த அமௌண்ட்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க. அமௌண்ட்டை வாங்கி டெபாசிட் மாதிரி அவங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டுங்கிற பேரில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு சரியா தவறா அப்படிங்கிறத நம்ம போய் உள்ளே போய் டீட்டெயில்ஸாக பார்க்கல. ஸோ மைவி3யோட குடும்பம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்சென்டிவ்க்காக அவங்க அப்கிரேட் பண்ணுறதுக்காக இப்போது நார்மல் பிளான்லேருந்து அடுத்த பிளானுக்கு மாறும்போது அவங்கள்ட்ட இருந்து அந்த ஒரு தொகையை வாங்கிட்டு அப்கிரேட் பண்ணுறோம். அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் அவங்களுக்கு வந்து அதாவது இன்சென்டிவும் கொடுத்துட்றோம். மக்களை வந்து சேர்த்து விட்றதுக்கான அந்த ஊக்கத்தொகையும் கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள்கிட்ட ஹெர்பல் ப்ராடக்ட் இருக்குது. அதாவது சாதாரணமான தலைவலியிலேருந்து பெரிய கேன்சர் வரைக்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் எல்லாமே நாங்கள் விற்று கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் பொருளை வந்து மக்கள்கிட்ட வந்து கொடுத்து அந்த பணத்து மூலமாக அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சுபிட்சத்தை, நல்ல ஒரு நிலைமைக்கு அவங்க வந்துடுறதுக்கு எங்கள் நிறுவனம் உதவி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் சொல்லுது. ஸோ இதெல்லாம் வந்து தவறாக பார்த்தா நமக்கு வந்து தவறாக படலை. மற்றவங்கள வாழ வச்சு அவங்களும் வாழ்கிறாங்க, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிச்சாங்க. அதே தான் நாமளும் சொல்கிறோம். ஸோ இதன் அடிப்படையில் 71 டைரக்டர்ஸான பயில் நெருங்கிக்கிடுச்சு அப்படிங்கிறது தான் முக்கியம். தனபால் நீதியரசர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு இந்த குற்றச்சாட்டை நீங்கள் என்ன மையமாக வச்சு அடுத்த இதில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல போனாக்கா கண்டெம்ட் ஃபைல் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வக்கீலுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறதுனால விரைவில் 71 டைரக்டர்ஸும் ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ரிலீவ் ஆகிட்டாங்கன்னு சொன்னாக்கா மைவி3யோட ஆட்ஸுக்கான ஆப்பை வந்து ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வங்கி கணக்குகள்லேருந்து பணத்தை எடுத்து நன்மை, அதாவது சொந்தங்களுக்கு, அதாவது அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு, நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு, அவங்க இன்னும் சொல்ல போனால் இன்சென்டிவ் வராமல் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பணத்தை அனுப்பக்கூடிய பணி விரைவில் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.